இந்த சாங் கான்செப்ட் வந்து இந்த பையன் ஒரு கிரிக்கெட்டரை சப்போர்ட் பண்ற ஒரு ஐடியா தான் அது.
ம்.
அதுல இவன் என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது இவன் பேசிக்கலாக அம்பையர் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் நம்ம பண்ண முடியும்.
ஓகே. ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரியே பண்ணலாம்னு சொல்லி அப்போ அந்த டைம் எனக்கு டான்ஸ் வரல. ஸோ அதனால இப்பவும் வரல, இப்பவும் வரல.
ஓகே. ஓ! இப்போ வந்து தர்ஷன் டான்ஸ் கண்டிப்பா பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஆ, ஓகே, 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 ஓகே.
இப்போ கொஞ்சம் பண்றேன், இன்னும் பண்ணுவேன் நினைக்கிறேன்.
நாங்க பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ யா, அண்ட் அதுதான் ஐடியாவே. அந்த பாட்டோட ஐடியாவே இப்படி தான், 4 6 அந்த மாதிரி தான், wide, no ball, free hit அந்த மாதிரி தான்.
ஓகே. ஆமா.
ஸோ அப்படிதான் அந்த பாட்டு எடுத்தது. அந்த டைம்ல யாருமே அது நோட்டீஸும் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ஆமா. லேட் ரியலைசேஷன் தான் எங்க எல்லாருக்குமே.
இல்லை, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 months முன்னாடி தான் நிறைய பேர் அதை டேக் பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லாம் கவனிச்சிங்களான்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
அப்போதான் பரவாயில்லப்பா இதை போல நான் மறக்க.
இன்னும் இன்னும் சர்வைவ் ஆயிட்டே இருக்குது.
இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
அண்ட் ஆமா. பட் இது நீங்க முன்னாடியே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருவீங்க, இதெல்லாம் டிகோட்ல இருக்கணும், கோட் அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு.
ஆமா, நான் நினைச்சேன் சரி பாட்டோட விஷுவல் வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன்.
ஓகே. ஆ.
பட் ஆனால் யாரும் கண்டுபிடிக்கல, இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க.
சரி.